செங்கம் அருள்மிகு ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் உள்ள ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோயில் வைகுண்ட ஏகாதசி தினத்தை முன்னிட்டு அதிகாலை ஐந்து மணிக்கு சொர்க்கவாசல் திரு சிறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால பார்த்தசாரதி பெருமாள் உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்த பின்னர் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால பார்த்தசாரதி பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் செங்கம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் திருக்கோவில் உட்பிரகாரத்தில் மேலதாளங்களுடன் வலம் வந்தார். சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு புனித நீர், குங்குமம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் செய்தியாளர் கலைமணி.
தூங்கிட்டே இருக்கும். சுவாமி எதுக்காக இந்த உலகத்துல படைச்சாரு, நம்ம என்ன நோக்கத்துக்காக?